கலித்தொகை. கடவுள்வாழ்த்து 6 அரி அந்தணர்க்கு அரு மறை பல பகர்ந்து தேறு நீர் சடை கரந்து திரிபுரம் தீ மடுத்து கூறாமல் குறித்ததன் மேல் செல்லும் கடுங்கூழி மாறாப் போர் மணி மிடற்று என் கையாய். கேள் இனி படு பறை பல எம்பப் பல் உருவம் பெயர்த்து நீ கொடு கொட்டி ஆடுங்கால் கோடு உயர் அகல் அல்குல் கொடிபுரை நுசுப்பினாள் கொண்ட சீர் தருவாளோ? மண்டு அமர் பல கடந்து மதுகையால் நீறு அணிந்து பண்டரங்கம் ஆடுங்கால் பணை எழில் அணை மென் தோள் வண்டு அரற்றும் கூந்தலாள் வளர் தூக்கு தருவாளோ? கொலை உழுவை தோல் அசை கொன்றை தார் சுவல் புரள தலை அங்கி கொண்டு நீ காபாலம் ஆடுங்கால் முலை அணிந்த முறுவலாள் முன் பாணி தருவாளோ? எனவாங்கு பாணியும் தூக்கும் சீரும் என்று இவை மாண் இழை அரிவை காப்ப வானமில் பொருள் எமக்கு அமர்ந்தனை ஆடி போக்கிற்குரிய வழிகளை அறிந்த சிறந்த அந்தணர்களுக்கு அரிய வேதங்கள் பலவற்றை கற்பித்து தெளிந்த நீரையுடைய கங்கையை தன் சடையில் மறைத்து திரிபுரங்களை நெருப்பு வைத்து எரித்தவனே. சொல்லாமலே தான் குறித்த இலக்கின் மேல் பாயும் கடுமையான கூலிப்படைகளை உடையவனே. ஓயாத போர் செய்யும் நீலமணி போன்ற கழுத்தை உடைய எட்டு கைகளை உடைய சிவனே. இப்போது நான் சொல்வதை கேள். பல பறைகள் முழங்க பல வேடங்களை மாற்றி நீ கொடுகொட்டி நடனம் ஆடும்போது மலையுச்சி போன்ற அகன்ற அல்குலையும் கொடி போன்ற மெல்லிய இடையையும் உடைய அந்த பெண் உன் ஆட்டத்திற்குரிய சீர் என்னும் தாளத்தை கொடுப்பாளோ? பல நெருங்கிய போர்களை வென்று வலிமையால் திருநீறு பூசி நீ பண்டரங்க நடனம் ஆடும்போது மூங்கிலை போன்ற அழகிய அணைப்பதற்கு மென்மையான தோள்களையும் வண்டுகள் ரீங்காரம் செய்யும் கூந்தலையும் உடைய அந்த பெண் உன் ஆட்டத்திற்குரிய தூக்கு என்னும் தாளக்கதியை தருவாளோ? கொலை செய்த புலியின் தோலை உடுத்தி கொன்றைப்பூ மாலை தோளில் புரள தலையோட்டை கையில் ஏந்தி நீ காபால நடனம் ஆடும்போது அழகான புன்சிரிப்புடன் மார்பகம் பொருந்திய அந்த பெண் உன் ஆட்டத்திற்கு அடிப்படையான பாணியைத் தாளத்தை தருவாளோ? இப்படி நான் கேட்பதற்கு காரணம் என்னவென்றால், பாணி, தூக்கு, சீர் என்று சொல்லப்படும் இந்த தாளக் கூறுகள் அனைத்தும் என் சிறந்த அணிகலன் அணிந்த மனைவியால் அல்லது காதலியால் வழங்கப்படுவதால்தான். ஆகவே ஆடுகின்ற நீ தெய்வமாக இருந்தபோதிலும் எனக்கு உலகியல் சார்ந்த விரும்பத்தக்க ஒரு பொருளாகவே மாறிவிட்டாய். சுருக்கம்: சிவனே, நீ ஆடும் கொடுகொட்டி, பண்டரங்கம், காபாலம் போன்ற நடனங்களுக்குரிய சீர், தூக்கு, பாணி போன்ற தாளக் கூறுகள் அனைத்தும் என் மனைவியால் தரப்படுவதால்தான்.
ஆகவே தெய்வமாகிய நீயும் எனக்கு மிகவும் விரும்பத்தக்க ஒரு பொருளாகவே மாறிவிட்டாய். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.